பாண்டிய மன்னர்களுக்கு ரோமானிய பாதுகாவலர்களா? நம்பவே முடியாத ஒரு வரலாற்று ரகசியம் இது. நம் பண்டைய தமிழ் வரலாறு உலகத்துடன் கொண்டிருந்த ஆழமான தொடர்பை இது காட்டுகிறது. ஆம், தமிழ் இலக்கியங்களிலும் வெளிநாட்டு வரலாற்றுப் பதிவுகளிலும் யவனர்கள் என்ற சொல் வருகின்றது. அவர்கள் கிரேக்கர்களா அல்லது ரோமானிய வீரர்களா? இந்த கேள்வி பலரையும் குழப்பியுள்ளது. ஆச்சரியமாக சில ஆதாரங்கள் சொல்வதென்னவென்றால், ரோமானிய இராணுவ வீரர்கள் பாண்டிய மன்னருக்கு தனிப்பட்ட பாதுகாவலர்களாக இருந்திருக்கலாம். இது ஒரு புதிய கோணத்தை அளிக்கிறது. கடலோரத்தில் இருந்த பாண்டிய துறைமுகங்களான அரிகமேடு, கொடுமணல் போன்ற இடங்களுக்கு ரோமர்கள் வந்ததற்கு நம் கண்ணால் பார்க்கக்கூடிய சான்றுகள் உள்ளன. தங்க நாணயங்கள், குவளைகள் இவையெல்லாம் ரோமானிய கலாச்சாரத்தின் தடயம்தான். இந்த ரோமானிய வீரர்கள் அங்கேயே வாழ்ந்தார்களா? வியாபாரத்துக்கு வந்தவர்கள் பாதுகாப்பாளர்களாவார்களா? இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆச்சரியமான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.